அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன்.
கல்வி என்பது கடல். அதை சொல்லிக் கொடுப்பதும் தொழிலல்ல தவம் என்று எந்நாளும் பள்ளியை நடத்துவதில் பெரும் பங்கு வகிக்கும் ஸ்ரீராம சமாஜத்தின் செயலாளர் திரு ஏ.வி. ராமன் ஐயா அவர்களை இந்த விழாவுக்கு வருக வருக என்று வரவேற்கிறேன்.
உயர்வை புகழை விரும்பிடும் என்னை கவலைகள் தின்னத்தகாதென்று நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை.
One of the persons conducting this function, and wish all the best for all the students participating in the competition. I thank one and all, and also Mr. S.P. Muthuraman, Mr. Punjabi Ganesan, Mr. David Sir, Mr. Pattukkottai Prabhakar, Raman and the Princy Madam. And the Princy Madam wonderfully conducting this competition with the discipline, devotion and dedication. Nothing to match. God bless you all. All the best.
என்றாலும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இடம்பெற்றுள்ளது. இது ஒரு தனி இலக்கியமாகும். அமரகவி பாரதியின் புதிய ஆத்திச்சூடி என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கும் கருத்துக்களை கொண்ட அச்சம் தவிர், உடலை உறுதி செய், ஐம்பொறி ஆசிக்கோள் போன்ற சூத்திர வரிகள் நமது நாட்டின் ஒவ்வொரு இளைஞர்களின் உள்ளத்திலும் எப்பொழுதும் எல்லா காலத்திலும் ஒலித்துக் கொண்டிருக்க வேண்டிய தனி சிறப்பு மிக்க வரிகளை கொண்ட ஆன்றோர் பெருமக்களை வணங்கி மகிழ்கிறேன்.
புரட்சி என்று பல பொருளுண்டு. ஆனால் நம் முன்னோர்கள் வழங்கிய பொன்மொழிகளில் அன்பிற்கு சிறந்த தவமில்லை என்று ஒரு வைர வரி உள்ளது. இவ்வரிகளை ஆழமாக சிந்தித்தால் மனித வாழ்வின் மிக உயர்ந்த மகத்தான தவம் பிற உயிர்கள் மீது செலுத்தும் அன்பு மட்டுமே என்பது புரியும்.
அப்படி வெற்றி பெறுவதற்கு நம் திறமையை கைக்கொண்டு முயற்சி செய்ய வேண்டும். எனவே தான் தடைகளை தகர்க்கும் சக்தியை நாமே உருவாக்க வேண்டும் என்கிறார் ஜார்ஜ் பெர்னாட் ஷா. தென்கோடியில் உதித்த கடல் முத்தாம் கலாம் தலைநகரில் முடிசூடியதும், ஒலிம்பிக் போட்டிகளில் ஈட்டி எறிதலில் தங்கம் வென்ற நீரஜ் சோப்ரா, பேட்மிண்டன் வீராங்கனை PV சிந்து, கர்ணம் மல்லேஸ்வரி போன்றோரின் பெயர்கள் இன்று அனைவரின் நாவிலும் உச்சரிக்கப்படுகிறது.
என்றால் இவர்களின் திறமைகளால் மட்டுமே அல்லாது வேறு எதுவுமன்று.
வெட்டி அடிக்குது மின்னல், கடல் வீரத்திரை கொண்டு விண்ணை இடிக்குது, கொட்டி இடிக்குது மேகம், கூவென்று விண்ணை குடையுது காற்று. என்று தாளங்கள் கொட்டி கணக்கிது வானம். அக்கினி குஞ்சொன்று கண்டே, அதை அங்கொரு காட்டிலோ பொந்திடை வைத்தே. அக்கினி குஞ்சொன்று கண்டே, அதை அங்கொரு காட்டிலோ பொந்திடை வைத்தேன். அக்கினி குஞ்சொன்று கண்டே.
எல்லாம் இங்கே மாத்திரம் இல்லை, பாரதியார் சிந்தனைகளை தமிழ்நாடு முழுக்க அழைத்து கொண்டு செல்கிறார்கள் அவர்கள் உறுப்பினர்கள் மூலம். நம்ம யாராலும் முடியாது.
அதுபோல ஒருவனை தாக்கும் சவால்கள் பெரிதாக இருந்தாலும் ஒன்று சேர்ந்தால் எதிர்ப்பது எளிது. ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு ரோட்ல போற நாயை கல்லெறிந்தா அது பயந்து ஓடும். ஏன்னா அது இருக்கிற ஒற்றுமை இல்லை. இதுவே தேனி கூட்டு மேலே கல்லெறிந்தா அது பயந்து ஓடாம ஒற்றுமையா ஒன்றிணைந்து யூனிட்டியோட நம்ம தாக்க வரும். இது ஒற்றுமை இருந்தா எவ்வளவு பெரிய மலையா இருந்தாலும் சரிக்கலாம்.
பாரதியார் 39வது வயசுல இறந்து போயிட்டார். அவனுக்கு 12 வயசுல கல்யாணம், அவன் செல்லம்மாவுக்கு 7 வயசு. அப்போதான் 7 வயசு இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிடுவாங்க. அப்புறம் வந்து இங்கிலீஷ்காரன் என்ன பண்ணா 10 வயசுல அவங்களை நிர்ணயம் பண்ணாங்க. பாரதியார் எதிர்த்து சண்டை போட்டிருக்காரு. இந்த மாதிரி சின்ன வயசுல கல்யாணம் பண்ணதால 19,000 குழந்தைகள் இறந்து போயிருக்கு.
பாரதி அப்படின்றவன் ஏன் கொண்டாடப்படணும் அப்படின்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு. தான் பார்த்த, தான் வாழ்ந்த, தன் கண்ணால் பார்த்து தான் அனுபவித்த மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு தேடினான்.
நிலவளம், நீர்வளம், கலைவளம் ஆகிய அனைத்தும் சிறப்பாக இருக்கிறது. எனவே பாரதியார் பாருக்குள்ளே நல்ல நாடு நம் பாரத நாடு என்று கூறியிருக்கிறார். அறிவிலும் வீரத்திலும்
தான் பாரதி ஞானத்தின் சுடர்விளக்காய் பெண்கள். குவிந்திருக்கும் குப்பைகளை குடைக்கும் கரங்கள் முதல் குன்றில் ஏறும் கால்கள் வரை பெண்ணினம். விண்ணை மனித தலை கவிழ அன்று வீட்டுக்குள் இருந்தவள் இன்று நாட்டின் எல்லையிலும் வீரமங்கையாக. ஆம், அவ்வை முதல் ஹர்மன் பிரீத் வரை எம் பெண்கள் அன்பிலும் அறிவிலும் திறமையிலும் மிகச் சிறந்தவர்களாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
மேற்கு மாம்பலம் மிகச்சிறந்த பேச்சாளர்களை, இசை கலைஞர்களை, பல்வேறு நிபுணர்களை உருவாக்கிய ஒரு அற்புதமான ஒரு இடம். அந்த இடத்துல நீங்க படிச்சுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மிருதுளா என்கிற மாணவி சென்ற ஆண்டு சிறப்பாக பேசினார். இந்த ஆண்டும் எல்லாருமே அப்படியே சைலன்ஸ் ஆகினாங்க.
இந்த நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. என்ன ஒரு அழகான பாடல். கைதட்டலாமா? நாளை மலரும் முல்லைகள் அல்ல, மலர்ந்து கொண்டிருக்கின்ற முல்லைகள் நீங்கள். உங்களை பார்க்கும் பொழுது வருங்கால என்ஜினியர்ஸை பார்க்கிறேன், வருங்கால டாக்டர்ஸை பார்க்கிறேன், வருங்கால இராணுவ தளபதிகளை பார்க்கின்றேன்.
என்றால் அது மாணவ மாணவியர் கையில் இருக்கிறது என்று நம்முடைய மரியாதைக்குரிய அப்துல் கலாம் அவர்கள் சொன்னார்கள். அதையே உங்களுக்கு ஆமோதித்து சொல்கிறேன். வருங்கால இந்தியா மாணவ மாணவியர் கையில் இருக்கிறது என்று. ஆகவேதான் உங்களை நான் சொல்கிறேன், வருங்கால இந்தியாவை உங்களை நாங்கள் நம்பியிருக்கிறோம். அதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறோம். அதற்காகத்தான் உங்களிடத்திலே சில கருத்துக்களை விதைத்து விட்டு ஆசைப்படுகிறோம்.
இந்த 11 வருடங்களாக எங்களை இயக்கிக் கொண்டிருக்கிற மகாகவி பாரதிக்கு முதல் நன்றி. அவருக்கு தான் முதல் நன்றி சொல்லணும். அவர் தான் எங்களை இயக்குகிறார். அதனால் அவருக்கு முதல் நன்றி. அடுத்ததாக இரண்டாவது நன்றி மூவேந்தர்களால் இந்த பாரதி உலாவை நாம் துவக்கினோம். ஒன்று மறைந்த மாமனிதர் இயக்குனர் அமரர் விசு அவர்கள், அடுத்ததாக குணச்சித்திர நடிகர் டெல்லி கணேஷ் அவர்கள், அதற்கு பிறகு இப்பொழுது ஐயா SPM அவர்கள்.
தத்தரிகிட தத்தரிகிட ஜித்தோ தக தத்தரிகிட தத்தரிகிட ஜித்தோ. அக்கினி குஞ்சொன்று கண்டே, அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தே.